அனைவருக்கும் வணக்கம். இந்த கருவாடு பேர் பார்த்திங்கன்னா கம்பிளி மாஸ் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது பாம்பேயில் கடல் நிறைய கிடைக்குது. தூத்துக்குடியிலையும் கிடைக்குதா சொல்கிறாங்க. நான் தூத்துக்குடி பக்கம்லாம் போனதே எனக்கு அவ்வளோ தெரியாது. பாம்பேலேருந்து பெங்களூருக்கு வருது. பெங்களூர் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்கோம். ஒரு கிலோ வந்து நானூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. தூத்துக்குடியிலையா இல்லை பாம்பேயில் போய் வாங்கினா கொஞ்சம் விலை கம்மி தான் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நானூறுரூவா. இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஐநூற்றி ஐம்பது அறநூறு வரைக்கும் சொல்கிறாங்க. இது சின்ன சைஸாக இருக்கிறதால சின்ன சைஸில் நானூறுரூவா மாதிரி கேஜி. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷான கருவாடு தான் இது. இது வால் பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் ரெண்டு ரக்க ரக்கம் இருக்கும், இங்கே ரெண்டு ரக்கம் இருக்கும், பின்னாடி இந்த இடத்துல ஒரு ரக்கம் இருக்கும், மேல் பக்கத்தில் ஒரு ரெண்டு இடத்துல ரக்கம் இருக்கும், ஒரு அஞ்சு ஆறு இடத்துல வந்து ரக்கம் இருக்கும். நம்ம இதை க்ளீனாக க்ளீன் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம க்ளீன் சுத்தம் பண்ணிட்டோம்னா இந்த பக்கம் வந்து குடல் பகுதியில் இருக்கும். அந்த குடல் பகுதியை நம்ம க்ளீனாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை க்ளீன் பண்ண போகிறேன். இது எப்படி க்ளீன் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு காமிக்க போடுறேன் பாருங்கள். இந்த கருவாடு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது கருவாடை கையில் எடுத்துங்க. ஃபஸ்ட்டில் இந்த தலையை வந்து கிள்ளுங்க. இந்த கிள்ளும்போது இந்த குடல் பகுதி வந்துடும் பாருங்கள். இந்த குடல் பகுதி வருது பாருங்க. வரதெல்லாம் குடல் பகுதி தான். அப்படியே தோலை உரிச்ச மாதிரியும் வந்துடும் சில கருவாடில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழ் பக்கத்தில் ரெண்டு ரக்கம் இருக்கும், அதை எடுத்துடணும். அதே போல் கீழ் பக்கத்துலேயே இன்னும் ஒரு ரக்கம் இருக்கும், அதையும் எடுத்துடணும். கீழ் பக்கத்தில் ஒரு ரெண்டு இடத்துல ரக்கம் இருக்கும். ஓகேங்களா? இந்த சைடில் முன்னாடி தலைக்கு பின்னாடி ரெண்டு ரக்கம் இருக்கும். சைடு தலைக்கு பின்னாடி ரெண்டு ரக்கை, மேல் பக்கத்தில் ரெண்டு இடத்துல ரக்கம் இருக்கும் பாருங்கள். மேல் பக்கம் இது மேல் பக்கம், அதே போல் இந்த பக்கம் மேல் பக்கம் ஒன்று ரக்கம் இருக்கும். எடுத்தாச்சு. ஓகேங்களா? இது ஒரு நாலு அஞ்சு ஆறு இடத்துல இருக்குங்க. ஃபுல்லாக எடுத்துடணும். அடுத்து வால் வால் கட் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ இந்த எடுக்கும்போதே இந்த தோலும் வந்து வந்துடுது. மற்றபடி நம்ம இதை கட் பண்ணினால தான் வேலை. மறுபடியும் பார்த்து சொல்கிறோம் பாருங்கள். அது மீன் எடுத்துங்க. கருவாடு தலையை வந்து இப்படி கிள்ளும்போது இந்த குடல் பகுதி சேர்த்து வந்துடும். பார்த்தீங்கன்னா இது வர்றது குடல் பகுதி நல்லா பாருங்கள். இந்த குடல் பகுதி சேர்த்து வந்துடுச்சு. இந்த குடலை எடுத்தால் தான் கருவாடு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். குடலை எடுத்துக்க தலையை எடுத்ததுக்கப்புறமா தலைக்கு பக்கத்துலேயே ரெண்டு தான் ரக்கம் இருக்கும். அந்த ரக்கை எடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து ரெண்டு ரக்கம் இருக்குது, அதை எடுத்துடலாம். கீழ்ப்பகுதியில் ஒரு இடத்துல ரக்கம் இருக்குது, அதை எடுத்தாச்சு. மேலே மேலே வந்து ரெண்டு இடத்துல ரக்கம் இருக்குது. மேல் பகுதி இங்கே ஒன்று இருக்குது, இந்த இடத்துல ஒரு ரக்கம் இருக்குது. எடுத்தாச்சுங்களா? அதுக்கப்புறம் இந்த வாலை கட் பண்ணிடணும். நீங்கள் இது சரியாக கட் பண்ணலாம், நீங்கள் கத்திலையோ எதுவோ கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இந்த கீழே வந்து ரெண்டு மூணு இடத்துல இருக்குங்க. இவ்வளோ தாங்க. நம்ம குடல் பகுதி க்ளீனாக வந்துருச்சு. ரெக்கை எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சு அதே போல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். மீன் எடுத்துங்க. எடுக்கும்போது இந்த குடல் பகுதி வந்துடும், தோலும் சேர்த்து வந்துடும். ஓகேங்களா? இந்த கீழே உள்ள ரெக்கை, மேல் உள்ள ரெக்கைன்னு ரெக்கைன்னு க்ளீனாக வந்து இந்த ரெக்கைகள் நிறைய இருக்கும். இது நிறைய இடத்துல இருக்குது. சில கருவாட்டில் ஒட்டிக்கிட்டே இருக்கிற ரெக்கை கத்தி இருந்தால் அப்படி கத்தி எடுத்து க்ளீன் பண்ணிங்க. இந்த கீழ் பக்கம் ஒன்று இருக்குது, அதை எடுத்துடலாம். வால் கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சில இடத்துல வந்து மீன் கூட ஒட்டி காஞ்சி போயிட்டுருக்கோம். அதை நம்ம பார்த்து கரெக்டாக இருக்கணும். அதான் தொண்டையில் போனால் தொண்டையில் மிஸ்டேக் வரும், தொண்டையில் முள் குத்துற மாதிரி வந்துடும். அதனால் க்ளீன் பண்ணுறது மட்டும் பார்த்து க்ளீனாக பண்ணுறேங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. பாருங்கள், இதே போல் நம்ம எல்லா கருவாடையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு க்ளீனாக நம்ம பீஸ் பண்ணிக்கணும். அந்த பீஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா இந்த ரெசிபி செய்யும்போது நமக்கு வேலை சுலபமாகும். சும்மா டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அங்கே அதே போல் தான் அந்த கருவாடை வந்து இப்படி எடுக்கும்போது இந்த குடல் வந்துடும். சரிங்களா? இந்த சைடில் ரெண்டு ரெக்கை இருக்கும், இந்த பின்னாடி ஒரு ரெக்கை இருக்கும். அப்படியே கத்தி வச்சு லைட் அப்படியே கட் பண்ணிடுங்க. பின்னாடி ரெண்டு இடத்துல ரெக்கை இருக்குது, பின்னாடி ரெண்டு இடத்துல, மேலே ரெண்டு இடத்துல. நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணுறது தான் இந்த குடல் பகுதியை நல்லா க்ளீனாக எடுத்துடணும். ஓகேங்களா? எடுக்கும்போது சுத்தமாக எடுக்கிறோம். சு அருமையாக தலை கிள்ளும்போதே ரெண்டு மூணு ரெக்கை சேர்ந்து வந்ததில்லை. அதுக்கப்புறம் அந்த மேலே உள்ள ஒரு ரெண்டு இடத்துல ரெக்கை எடுக்க போகிறோம். பாருங்கள், மேலே ரெக்கை வந்துச்சு, வால் சைடில் கூட ரெக்கை இருக்குது. அது சுத்தம் பார்த்து பார்த்து எடுக்கணும். எடுத்துட்டிங்கன்னா போதும். பாருங்கள், அந்த குடலை சேர்த்து வரும். இந்த குடலை சேர்த்து வந்துடும். இந்த ரெக்கையும் ரெண்டு எக்ஸ்ட்ரா வந்துடும். அப்படியே வால் அப்படி இந்த கருவாடை வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது யாரெல்லாம் சாப்பிடணும் யார் சாப்பிடணும்னு வீடியோ சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இது போல் க்ளீன் பண்ணிட்டு இந்த கருவாடை வந்து அப்படியே சுட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? சுட்டும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புது பேட்டல் செய்யலாம், குழம்பு போடலாம், ஃப்ரை பண்ணலாம், சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம். அப்படி பல விதமான ரெசிபிகள் நம்ம செய்யலாம். ஓகேங்களா? இப்போ சுத்தம் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, நமக்கு வந்து யூஸ் ஆகாது, சாப்பிட முடியாது, முள் இதெல்லாம் இருக்கும். இது வந்து வேணால் பூனை இருந்தால் பூனைக்கு போட்டால் சாப்பிட்ருவோம், நாய்க்கு போட்டால் நாய்க்கு சாப்பிட்ருவோம். ஓகேங்களா? அப்படி பூனை நாய்க்கு போட்டுருங்க, சாப்பிடு. வேஸ்ட்டாக போகிறது ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போவோம். ஓகேங்களா? இந்த போல் சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இப்போ இங்கே இது இவ்வளோ இவ்வளோ தான்.
இவ்வளோ தான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு நம்ம ரெசிபி செய்யும்போது ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதை ஃபஸ்ட் தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் மூணு நாலு ஒரு அஞ்சு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். செய்யும்போது எப்பயும் உப்பு போடவே போடாதீங்க. உப்பு போடாமலே செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு லாஸ்ட்டில் நான் ஃப்ரை பண்ணேன். ஃப்ரை பண்ணும்போது உப்புலாம் போடல, உப்பு போடாமல் செஞ்சேன். உப்பு போடாமலே கரெக்டாக அப்படியே கரெக்டாக இருந்தது. நான் உப்பு போடவே கிடையாது. அதே நம்ம குழம்பு செய்யும்போது, கருவாடு குழம்பு செய்யும்போது கொஞ்சம் உப்பு லைட்டாக போட வேண்டியது இருக்கும், பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இவ்வளோ மீனுக்கு இவ்வளோ சுத்தம் பண்ண வேண்டியது பாருங்கள், இவ்வளோ தூரம் வேஸ்டேஜ் வந்திருக்கு. அந்த அளவுக்கு க்ளீனாக சுத்தம் பண்ணியிருக்கோம். நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம பொடி கட் பண்ணி வச்சு இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ க்ளீனாக நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா எப்போ நம்ம ரெசிபி செய்யணுமோ அப்போ க்ளீனாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ அந்த கருவாடு சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு தேவையான சைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிங்க. ஒரு பீஸ் எடுத்து நாலாக கட் பண்ணால் கரெக்டாக வரும் உங்களுக்கு அளவு. ஒரு பீஸ் எடுத்துங்க, நாலாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நாலாக கட் பண்ணியாச்சு. இந்த அளவு கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பீஸ் இந்த அளவு கட் பண்ணுறங்க, போதுமாக இருக்கும். கட் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஓகே, அப்புறம் கருவாடை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு காமிச்சிட்டேன். நல்லா க்ளீனாக வந்து எல்லா தோல் இந்த ரெக்கை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தோல் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். இப்போ அதை ஒரு சேஃப்டி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சி போயிருக்கு கருவாடு. நீங்கள் அப்படியே வச்சாலும் கெடாது, ஒன்றும் ஆகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ கீழே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம எப்போ தேவைப்படுமோ இதை எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற பச்சை தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி சூடான தண்ணியில் ஊற ஊற வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். பச்சை தண்ணியில் ஊற வச்சா ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் காஞ்சி போயிருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா ஊறணும். அப்போ தான் ரெசிபி நம்மள சூப்பராக அருமையாக வரும். ஓகேங்களா? இந்த கருவாடு, இந்த கம்பிளி மாஸ் கருவாடு எப்படி க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்க, அதில் நன்மைகளும் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மறந்துடாமல் நண்பர் உறவினருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கிறது. ஓகே காய்ஸ், அப்புறம் அந்த கம்பளி மாஸ் கருவாடு நன்மை என்னன்றதை பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேலேருந்து வரக்கூடிய கருவாடு. இது இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, சில இன்னும் பெருசு பெருசாக கூட இருக்குது. ஒரு கேஜி ஐநூற்றி ஐம்பது. இந்த இப்போ இந்த கருவாடு வந்து ஒரு கிலோ நானூறுரூவா. இதில் கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளது ஐநூற்றி ஐம்பது அறநூறு வரைக்கும் விற்கிறாங்க. இது பாம்பேயில் கம்பளி மாஸ் கருவாடுன்னா பாம்பேயில் ரொம்ப ஃபேமஸ். பாம்பேலேருந்து தான் வருது இந்த கருவாடே வந்து அதிகமாக. நம்ம சென்னையில் இந்த கருவாடு அதிகமாக கிடைக்குதான்னு எனக்கு அவ்வளோவா தெரியல. நான் பாம்பேயில் இது வந்து நிறைய சந்தைங்களில் நிறைய இடத்துல அங்கேருந்து வெளியில் அனுப்புகிறதும் நிறையவே நான் பார்த்துருக்கேன் பாம்பேயில். இந்த கருவாடு நன்மை என்னென்னு இப்போ பார்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா?
இப்போ இந்த ஏற்கனவே வந்து இதை எப்படி க்ளீன் பண்ணுறதும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுபோல் நீங்கள் பார்த்து க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இந்த வாய் பகுதியிலேருந்து அப்படியே உடச்சி எடுக்கும்போது அந்த குடலும் சேர்த்து வந்துடும், தோலை உரிச்சி மாதிரியும் வந்துடும். நம்ம சைடு ரெக்கை மேலே வந்து ரெண்டு இடத்துல ரெக்கை வரும், சைடில் வந்து நாலு இடத்துல ரெக்கை வரும். அப்படி நிறைய இடத்துல ரெக்கைகளாக வரும். அந்த க்ளீனாக எடுத்துகிட்டு நம்ம செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் கருவாடு. ஓகேங்களா? இந்த தோல், வால், ரெக்கை அப்படி எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி செய்யும்போது தான் அந்த கருவாடு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். முள்ளே இல்லாமல் கருவாடு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் கூட சேர்த்து போடலாம், தனியாக ஃப்ரை பண்ணலாம், இது வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம், இன்னும் பல விதமான ரெசிபிகளும் செய்யலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இது நன்மை என்னென்னு பார்த்துடலாம். இப்போது இந்த கருவாட்டின் நன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கம்பிளி மாஸ் கருவாடு, கருவாட்டின் புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, ஓமோ த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் வைட்டமின் டி போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. இதனால் எலும்புகள் மற்றும் பற்கள் பலமடை பலமடைதல், மூளை வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரி அதிகரித்தல் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு நன்மை போன்ற நன்மைகள் கிடைக்கும் கிடைக்கும். இருப்பின் இதில் அதிகப்படியான உப்பு இருப்பதால் உயர் இரத்த அழுத்த, சிறுநீரக, தோல் நோய்கள் உள்ளவர்கள் கருவாடு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி கம்பிளி மாஸ் கருவாடு நன்மைகள். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ள கருவாட்டின் புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் டி மற்றும் ஓமோ த்ரீ கொழு கொழுப்பு அமிலங்கள் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. எலும்பு ஆரோக்கியம். வைட்டமின் டி இருப்பதால் எலும்புகள் மற்றும் பற்களின் உறுதி நன்மைக்கு உதவுகிறது. மூளை வளர்ச்சி. ஓமோ த்ரீ கொழுப்பு அமிலங்கள் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நன்மையாகும். நோய் எதிர்ப்பு சக்தி. கருவாட்டின் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். பெண்களுக்கு நன்மை. பெண்களுக்கு ஏற்படும் சில கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் பிரச்சனைகளாக சில பை கட்டி, நீர் கட்டி போன்றவற்றை குணப்படுத்த உதவும். உடல் நலத்தை கா காக்கும் ஊட்டச்சத்து காரணமாக இதை ஒரு சூப்பர் ஃபுட் ஆகவும் கருதப்படுகின்றனர். கவனிக்க வேண்டிய அதிக உப்பு. கருவாட்டின் உப்பின் அளவு அதிகமாக இருப்பதால் கம்பிளி மாஸ் கருவாட்டின் புகைப்படம் காண கூனின் இமேஜ் கம்பிளி மாஸ் கருவாடு அல்லது கம்பிளி மாஸ் என்று தேடுங்கள். இந்த கருவாடு பெம்போ கருவாடு என்று அழைக்கப்படுகிறது. அதன் படங்கள் தூத்துக்குடி கருவாடு கடை போன்ற இணையதளங்களில் காணலாம். கம்பிளி மாஸ் கருவாடு போன்ற என கம்பிளி மாஸ் என்று பம்போ கருவாடு ஆகும். இது தூத்துக்குடி கருவாடு கடைகளில் பரவலாக கிடைக்கும். படங்களை கண்டறிய இமேஜ் என்று தேடல் பட்டியல் கம்பிளி மாஸ் கருவாடு அல்லது கம்பிளி மாஸ் என்று நெட் செய்யவும். தூத்துக்குடி கருவாடு கடை போன்ற இத்தலங்களில் சென்று பாம்பே பெம்போ கருவாடு என்று கேட்டால் கொடுக்கப்படும். அதிக உப்பு கருவாட்டின் உப்பின் அளவு மிக அதிகமாக இருப்பதால் உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்கள் மற்றும் சிறுநீரக நோய்கள் இதை உட்கொள்ளுவது தவிர்ப்ப தவி தவிர்க்க வேண்டும். ஹோமோகுளோபின் சரும நோய் அல்லது ஒவ்வாமை உள்ளவர்கள் கருவாடு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பிற பிற உணவுகளும் சேர்க்கக்கூடாது. கருவாடு சாப்பிடும்போது மோர், தயிர் மற்றும் கீரை போன்ற சில உணவுகளை சேர்த்து கொள்ளக்கூடாது என மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். என்ன நேயர்களே, கருவாட்டில் எவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? ஓகே, இந்த கருவாடு வந்து தூத்துக்குடியிலையும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆய்வு மெசேஜில் தூத்துக்குடியும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களுக்கு வர்றது வந்து பா பாம்பேலேருந்து பெங்களூர் மார்க்கெட் வந்து நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுறோம். பொதுவாக பாம்பேயில் தான் அதிகமாக இது கருவாடு கிடைக்கும். நம்ம ஊர்லேயும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், இப்போது இதில் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட், யார் சாப்பிட்லாம் யார் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அது பார்த்து சாப்பிட்டுங்க. ஓகேங்களா? தாய்மார்கள் கருவாடு அதிகமாக சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அது வந்து கருவாடு சாப்பிட்டிங்கன்னா பால் சுரக்கும். ஓகேங்களா? சில சிலருக்கு வந்து பால் சுரக்காது. கருவாடு வந்து செஞ்சு சாப்பிடும்போது பால் சுரக்கும், குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஓகே காய்ஸ், இதே போல் நீங்களும் கருவாடு வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே கைஸ், வீடியோ எல்லோரும் பாருங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.